Hi friends, day 36 ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் வந்து இன்றைக்கி 108 கவுண்ட் வச்சுக்கிட்டேன். ஸோ ஆப் யூஸ் பண்ணல. ஸோ ஒரு ஒரு செட் முடிஞ்சோடனே 12, 24, 36, 48, 60, 72, 84, 96, 108 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு செட்டு முடித்த உடனே அதில் நான் இதில் வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ 108 வந்து முடிஞ்சுது. எல்லாம் ஒரு சேஞ்சு தான். ஆப்பை எடுக்கணும், போகணும், அதை செட் பண்ணணும், இது பண்ணணும் ஒவ்வொரு வரைக்கும் அந்த மாதிரி. அப்புறம் ஒரு ரவுண்ட் முடிஞ்சோடனே நம்ம ஒரு 2 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கிறோன்னா அந்த ஆப்பை போய் பாஸ் பண்ணணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்தில் ஃபோனை வந்து தவிர்க்கலாம்ல. அதனால் ஏதோ ஒரு சுவாமி ஸ்லோகமோ பாட்டோ ஏதோ ஒரு கதா காலட்சேபமோ ஏதோ ஒன்று கேட்டுட்டு அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பண்ணிட்டேன். ஸோ நல்லபடியாக முடிஞ்சுது. நேற்றுக்கு வந்து ஒரு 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 விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன். சங்கீதா ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்க வந்து துபாயில் இருந்ததாகவும் அவங்க அங்கேருந்து இந்த உலகத்தை வந்து காரில் சுற்றி பார்த்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்வச் பாரத், இந்த இந்தியாவில் கழிப்பறைகள்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாபியாக எடுத்துக்கிட்டு அவங்க கார்லேயே ஒரு வீடை செட் பண்ணிவிட்டு 6 இயர்ஸ் முன்னாடி ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ நான் அதை வந்து கேள்விப்பட்டு படித்தேன். இந்த மாதிரி எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கு லைஃப்பில் ஏதோ ஒரு கோல், ஏதோ ஒரு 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 இலக்கை நோக்கிய ஒரு பயணம் இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு அவங்க ஒரே ஆளாக அவங்க ஒரு நாளைக்கு ஒரு 450 500 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணி போயிட்டு அங்கே இருந்து அங்கே உள்ள மக்களெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணி அந்த மாதிரி ஒரு கோல் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம அவ்வளோ பெரிய கோல் எல்லாம் கேட்டாலும் நமக்கு அப்படிங்கிற ஒரு கோல் இருக்கணும் இல்லையா? ஸோ அதை நினச்சப்ப எனக்கு என்னோடய கோல் இருக்கிறது வந்து இந்த 108 டேஸில் இந்த 108 சூரிய நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கோலாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு கோலை செட் பண்ணிவிட்டு அதை நோக்கி உங்கள் பயணம் வந்து தொடரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் அங்கே போய் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு இதை பார்க்கலாம். Bye, see tomorrow. Hi friends, இப்போ வந்து ஓட்டிடலாம். இப்போ பாருங்கள், 35 இந்த ரோ வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த ரோலை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். 36, நீ இப்போ அங்கே போய் உட்காச்சிக்கோ. ஓகே, இப்போ வந்து எத்தனை கட்டம் முடிச்சிருக்கோம்? 1 2 3 4 5 கட்டம் முடிச்சிட்டோம். 6th கட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வந்தால் முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப நாம் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.